நீங்க ஏதோ ரொம்ப கூட நான் டென்ஷன் ஆகலங்க. உங்க கண்ணை பார்த்து சொல்ல முடியல. தலைய குடிச்சிட்டு சொல்லிறேன். ரொம்ப உங்க அந்த ஆசை நான் உங்க இல்லாத எனக்கு பிடிச்சது. உங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தவிர நீங்க என்ன பத்தி யோசிச்ச மாதிரி நான் உங்களை பத்தி யோசிக்கல. பரவாலங்க. யோசிக்கலன்னு சொன்னீங்களே, தடቼப் போني என்ன சொல்லலையே. இன்னும் மேலாது சி அப்ளிகேஷனை கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க. எப்படியாவது அந்த மனசுலயே சீட் கன்ஃபார்ம் ஆச்சுன்னாதுபாய் போற சந்தோஷம்.

இந்த எமோஷனோட நாலு பேரும் போய் அவனை நாலரை விட்டா அதோட முடிஞ்சிடும் ஆனா அப்படி செய்ய கூடாது அவன் அடிக்கிறதுல ஒரு ஆர்ட் இருக்கணும் சாடிசம் இருக்கணும் ரிதம் இருக்கணும் பதம் இருக்கணும் அப்பத்தான் அவன் சாகிற வரைக்கும் அதை மறக்க மாட்டான் என்ன சொல்றீங்க அதுக்காக உங்க ஐடியா கிடச்சிரும் அத வரைச்ச நெழச்சு விளக்கி முதல்ல அடிக்க வேண்டிய ஆள செலக்ட் பண்ணிக்கணுங்க செலக்ட் பண்ணி வச்சுக்க பாட்டு வச்சா தவறக்கூடாது இருங்க இருங்க இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா எந்த மனுஷனா இருந்தாலும் அடிக்க போனா தப்பிச்சு உடன் முயற்சி பண்ணுவான் எல்லா வழியையும் மூடணும் அதாவது அவனை ரவுண்ட் அப் பண்ணனும் முதல்ல முஷ்டியை மடக்கணும்

முக்கியா கருத்து வந்து தண்ணி அடிச்ச வாக்குறது போக்கு மாறுறது எங்க வம்சத்தில் கிடையாது ஒருத்தர் நமக்கு குப்பை உள்ள வீடுதான் குப்பை என்பவ நமக்கு குடிச்சிட்டு படக்கும் ஆளுதான் இது கணம் தம்பி நேஜம் எனக்கு மது இங்க வந்திருக்கீங்க நான் தான் கூட்டிட்டு வந்தேன் இவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்ல இந்த ரவுடி கேங்கோட லீடர் ஆசந்தா போதும் அமைக்கிடுவான் இவன் மாமூலா இருக்கும் போது எம்ஜிஆர்

எனக்கு உனக்கு என்ன கேடு கீழே போய் குடிக்கலாம்ல அவன் துபாயில இருந்து வந்திருக்கான் டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் கிளம்புங்க

நான்ங்கனே கம்பேர் பண்ணும்போது நான்ங்கனே செஞ்சது ரொம்ப நல்லா வந்துச்சா? நீ என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? நான் தோள்லப்படி செய்யணும். ஏத்துல வந்து ஹலோ! சொல்றான். முடிக்க பண்ண? உங்க தம்பிய ஜல் இல்லா பிசினஸ் யாரிட் ஷேக் என் தம்பிய ஒண்ணு அனுப்பிவிங்கன்னு கூட பேசுங்க

அவனை ஜாஸ்தி வெயிலே அனுப்பாதீங்க ஒரு மணிக்கு ஒரு தடவை ஜூஸ் மணிக்கு ஒரு தடவை ரெண்டு உதயம்

இங்கே ஏதாவது வேலை செய்து விடுறேன் தேங்க்ஸ் சரி அது வரைக்கும் இங்க என்ன பண்ணுவா நீ சொன்னது செய்வோம் போதுமா என்னடா செய்வியா செய்வாருங்க இன்னையில இருந்து அவனுக்கு ஏசி ரூம் கட்டு பெட் காப்பியும் கட்டு இல்ல தடியா அப்ப நீ என்ன செய்ய போற நீங்க சொன்னதை நான் செய்யறேன் பாட்டிமா தினமும் உனக்கு ஒரு வேலை சாப்பாடு கட்டு நோ நில்லுங்க நில்லுங்க என்ன விஷயம் முந்தநாள் கூட வந்து குட்டைய குழப்பிட்டீங்க அந்த பொண்ணு தான் தெரியாதுன்னு சொன்னதல்ல அப்புறம் வந்தீங்க இதெல்லாம் ரொம்ப தப்பியா சார் என்ன பார்க்கவா சரி சொல்லுங்க மது கூப்பிடுங்க ரெண்டு பேரும் உள்ள போக கூடாது அப்ப என்ன மாட்ட அனுப்புங்க முடியாது அப்ப மூணு பேரும் போறா முடியாதுன்னு எக்ஸ்கியூஸ் மீ சார் இவரே தெரியும் காமெடிக் பால் சொன்னீங்க அய்யோ சொல்ல இது ரொம்ப காமெடியா அது சரி நீங்க ஏன்

நான் இந்த மாதிரி அஜாகு ஜாபட்ல அந்த யூத் காம்படிஷன்ல தோத்துற வந்தா உங்களுக்கு காம்படிஷன் யார் சார் அவன் அந்த சீனு பையல ஆமாடா அது சரி நீங்க அந்த பொண்ணுக்கு வாழ்த்து சொல்லணும்ல எப்படி சொல்றீங்க சொல்லுங்க பல விதத்துல பிராக்டீஸ் பண்ணு ஃபைனலா ஒண்ணுல ஃபிக்ஸ் ஆயிட்டே எங்க சொல்லுங்க சொல்லுங்க ஹேப்பி பர்த்டே டு யூ சாரி இப்டி எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி சொல்ல கூடாது வெரைட்டியா சொல்லணும் बर्थडे பார்ட்டி இல்லையா சாங்ல வாழ்த்து சொல்லலாம் இப்போ மது மேடம் கேக்க கட் பண்ண உடனே நான் லைட் ஆஃப் பண்ணிறேன் எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க மறுபடியும் லைட்ட போடுறேன் நீங்க பாட ஆரம்பிச்சிரணும் எங்க சாம்பிளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க ஏன் பீரந்தோய் மகளே ஏன் பீரந்தோ நான் பீரந்த காரணத்தை நானே அய்யும் நீயும் ஏன் சேர்திரு சாங் ஏன் பாருனா சுச்சுவேஷன் சாங் தன்னது? பெத்த புள்ளையே அப்பன் திட்டி பாடற பாட்டு இது உம் ஓகே குடவுன் ஆஹ்